ஜெபமாலை மாதாவின் வணக்க மாதம். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். மே மாதம் அது ஜெபமாலை அன்னையின் மாதம். இந்த மாதம் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை அன்னையிடம் செய்ய வேண்டிய ஜெபத்தை நாங்கள் தொடர்ந்து உங்கள் ஆசிர்வாதத்திற்காக தினமும் தவறாமல் பதிவேற்றம் செய்கின்றோம். அச்செபத்தை செய்து அதனோடே கூட உங்கள் எல்லா வேண்டுதலையும் அன்னையின் பாதத்தில் நீங்கள் வைத்து வர இந்த 31 நாள் ஜெபம் முடிந்தவுடன் நிச்சயம் அது ஆசீர்வாதமாக ஈடேறுவதை காண்பீர்கள். நாங்களும் தவறாமல் தினமும் உங்களுக்காக ஜெபித்துக் கொள்கின்றோம். ஜெபமாலை அன்னையிடம் 9ஆம் நாள் ஜெபம். செபமாலை ராக்கினியே, அன்பின் வடிவே, அமலோற்பவ நாயகியே, உத்தரிக்கிற ஸ்தலத்தில் இருக்கும் எளிய ஆத்துமன்களை கரை சேர்க்க விரைந்து வாரும். அவர்களுக்காக வேண்டிக் கொள்ளச் சொன்னீரே. இரக்கமுள்ள மகனின் மதுரமான அன்னையே, அவர்கள் செலுத்த வேண்டிய கடனை அவதியின் காலத்தை குறைத்தருளும். எங்கள் சிறிய பிரத்தியாகங்களை, பராக்கு நிறைந்த செபங்களை, அற்ப பரிகார முயற்சிகளை தயவு செய்து ஏற்றுக்கொள்ளும். திருச்சபையின் குறைக்க முடியாத நீதியிலிருந்து அவர்கள் செலுத்த வேண்டிய பரிகாரத்தை தீர்த்தருளும். எங்கள் எளிய மன்றாட்டை கேட்டு தேவ நீதியின் கடுமையை குறைத்து உத்தரிக்கிற ஸ்தலவாசிகள் சீக்கிரம் மோட்சம் சேர கிருபை செய்யும் செபமாலை ராக்கினியே. ஆமேன். இந்த பக்தி முயற்சி இன்னும் பலரை சென்று அடைய Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு இந்த வீடியோவை லைக் செய்யவும், மேலும் உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுடன் ஷேர் செய்யவும். நன்றி.